திருச்சிற்றம்பலம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. அருள்தரும் ஆரணவல்லி சமேத அருள்மிகு ஸ்ரீ பூதகிரீஸ்வரர் திருக்கோயில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வழிபாடு சிறப்புமிக்க திருப்போரூர் அருகில் சிறுதாவூரில் அமைந்துள்ளது அருள்மிகு ஆரணவல்லி சமேத பூதகிரீஸ்வரர் திருக்கோயில். புராண வரலாற்று தகவல்களின்படி, காசி தலத்தில் பிரம்மா செய்த யாகத்தில் இறைவன் ஆணைக்கு இணங்க கலந்து கொண்ட பூதகணங்கள் யாகம் முடிந்து திரும்புகையில் இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டனவாம். பூதகணங்கள் வழிபட்டதால் இத்தல இறைவன் பூதகிரீஸ்வரர் என்றும் பூதேஸ்வரர் என்றும் போற்றப்படுகிறார். கிழக்கு நோக்கிய திருக்கோயில் தொண்டை மண்டலத்துக்குரிய கஜபிருஷ்ட வடிவத்தில் கருவறை அமைந்துள்ளது. கருவறையில் இறைவன் திருமேனி வெண்மையாக காட்சி தருவது சிறப்பாகும். பால்வண்ணநாதர் எனவும் அழைக்கப்படுகின்றார். யமனை விரட்டிய தெற்கு பார்த்த நந்தி மிகவும் அபூர்வமாக காட்சி தருகிறார். நந்தியம்பெருமான் சாதாரணமாக மேற்கு நோக்கி இருப்பவர் இங்கே மட்டும் தெற்கு முகமாக தரிசனம் தருகிறார். யமதர்மராஜனை எதிர்த்து ஒரு சிவபக்தனை காப்பாற்றிய நந்தியம்பெருமான். இக்கோவிலில் வழிபட்டால் செல்வம், பொன், பொருள், ஐஸ்வர்யம் பெருகும். ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை.
திருச்சிற்றம்பலம். கைமாறு கொடுத்தல் கலிவிருத்தம். இரு கையாணையை ஒத்து இருந்து என் உள்ள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டுவோர் ஒன் பொருள் என்று உணர்வார்க்கு எல்லாம் பெண்டீரான் அலி என்று அறிவொன்கிளை. தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலே என்ன கண்மாயமே. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமே கற்கு இறந்தது ஓர் வான்நிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என. பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உன்னை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்து எதிர்த்தாமரை தாழ்வுறும் கூற்றம் கொள்கை என் கொள்கையே, கொள்கை என் கொள்கையே, கொள்கை என் கொள்கையே. கொள்ளும் கிழனை அன்பரில் கோய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர்கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே. எந்த யாயம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அகுது இல்லான் முந்தி என் உள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல்வரம்பு இன்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தே பட்ட கட்டமே. கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டு அறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே. அறிவனே அறிவனே அமுதே அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாகக் கொண்டோம் என்னை ஆண்டதே. அறிவு இல்லாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே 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 ஈசனே. அனுபோக சுத்தி. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதுமொன்றே அல்லா பொல்லா நாயான நீச்சனேனை ஆண்டாய்க்கே நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது அறியா சிறுநாயே செம்பொன் பாத மலர் காணா பொய்யர் பெரும் பேரத்தனையோ பெறுதற்கு உரிய பொய்யில்லா. மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டோம் கேட்டிருந்தோம் பொய்யனேல் நான் உண்டுடுத்திங்கு இருப்பது ஆனேன் போரேரே. போரேரேனில் பொன்னகர்வாய் நீ பொந்து அருளி இருள் நீக்கி வாரேரிளமிழ் முலையாளோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டோம் கண் கெட்ட ஊரேராயங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உலவாதே. உளவா காலம் தவமெய்தே உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பார் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உன்னை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இல்லே என் கொண்டு எழுகே எம்மானே. மானேர் நோக்கி உமையால் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பில் தெளிவே சிவனே தென் தெல்லை. கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நில் கழல் கூட ஊனார் புழு கூடு இது காத்திங்கு இருப்பது ஆனேன் உடையானே. உடையானே நில் தன்னை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையாருடையாய் நின் பாதம் சேர கண்டெங்கு ஊர் நாயன். கடையானே நெஞ்சு உருகாதே கல்லாமணத்தே கசியாதே முடையார் புழுக்குடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே. முடித்த ஆறும் என் தனக்கே தக்கதே முன்னடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒரு தீவாய். துடித்த ஆறும் துகிலிறையே சோர்ந்தாரும் முகம் குருவே பொடித்தாரும் இவை உணர்ந்து கேடு என் தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலின் தெளியை ஒளியை தெளிந்தாதோ ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனே. நானின் அடியே நீ என்னை ஆண்டாயென்றால் அடியேற்கும் தானும் திரித்தே அருளலா தன்மையாமென் தன்மையே. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ. என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கே எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாயெங்கு புகுவேனோ. புகுவேன் எனதே நின் பாதம் போற்றுமடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்லா நாயினே. நெகும் அன்பு இல்லை நினை காண நீ ஆண்டு அருள அடியேனோ தகுவனே என் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே. எந்தாயந்தோ தரியேனே. எந்தாயந்தோ தரியேனே. எந்தாய் அந்தோ தரியேனே.